பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஈரோட்டில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை செங்கோட்டையனுடைய ஒருங்கிணைப்பில் முதல் கூட்டம் கொங்கு மண்டலத்தில் உங்கள் விஜய் வர்றேன்னு இன்னைக்கு வந்து பஸ்ஸை கொண்டு வந்து நிறுத்தி
ம். செங்கோ இட்டையன் செலவுல.
பட்டி பட்டியா கட்டி, சேர் கிடையாது, ஒரு கேபின், இரும்பு பட்டி, அதுக்குள்ள ஒரு ஐநூறு பேர் நிக்கலாம்.
ம்.
அது மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட பட்டிகள் அடைத்து பட்டிக்குள் இந்த மந்தைகளை சேர்த்து, வழக்கமா போடுற போலீஸை விட அதிக போலீஸ் எல்லாம் போட்டா மேல ட்ரோன்ல இருந்து பார்க்கும்போது இந்த தள்ளுமுள்ளு எதுவும் இல்லாமல், இப்ப வழக்கமாவே எல்லா கூட்டங்கள்லையும் தொடர்ச்சியா ஒரே டெம்ப்ளேட்டை பேசுவதால அது பெரிய ஆர்வம் காட்டுவதில்லை. வரக்கூடிய ஆட்கள் வந்து மைக்கை நீட்டுனா நான் வந்து அந்த மாவட்டத்துல இருந்து வந்தேன், இந்த மாவட்டத்துல இருந்து வந்தேன்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, லோக்கல்ல இருந்து வர்ற கூட்டம் ஒன்று, அது விஜய்க்கு ரசிகர்களாக இருப்பவர்கள். இன்னொரு பெரிய பைத்தியகார கூட்டம் தமிழ்நாட்டில் எங்கு விஜயுடைய நிகழ்ச்சி நடந்தாலும் அங்க போயிடுறது.
அங்க போயிடுறது.
அப்போ ஒரே கூட்டம் தான் தமிழ்நாடு முழுக்க இப்படி பைத்தியகாரத்தனமா போய் நிக்கிறது,
இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுல எட்டு பேர் வெளியூர்காரங்கல்ல.
வெளியிருக்காருங்க. இப்ப பேட்டனே அதுதான். அதனால அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி அதுலயும் வந்து நிறைய லூஸ் கிரௌடு தான்.
ம்.
இந்த இந்த மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை. இப்ப கூட்டம் குறைவா இருக்குங்கிற சந்தோஷத்துக்காக சொல்லல, அட்லீஸ்ட் சாவு இல்லாம.
ம்.
இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா வலிப்பு வந்து ஒருத்தன் விழுந்திருக்கான், அது போக ஒரு அஞ்சு பேர் ஹாஸ்பிட்டலைஸ்டு.
ம்.
இது இவங்களுடைய லெவலுக்கு இதுவே கம்மி.
ஆ. ம்.
இவங்க வழக்கமா இந்த கூட்டம்லாம் கூட்டினா ஒரு ஐம்பது பேரு நாற்பது பேரு இளவு விழுந்தா தான் அவங்களுக்கு திருஷ்டி கழிஞ்ச மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படி இல்லாம ஒரு அஞ்சு பேரோட குறைஞ்சிருக்கு. ரிட்டன் முடிச்சுட்டு போகும்போது வண்டிக்கு பின்னாடி போய் ஹைவேஸ்ல உளுந்து ஒரு கும்பலா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க.
ம். ஒரு அஞ்சு பேர் ஐசியூல இருக்காங்க.
இவங்க இவங்க லெவலுக்கு இது ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறேன்.
ஆமா.
அந்த விதத்துல அதை பாராட்டணும். அப்புறம் பேச ஆரம்பிச்சாப்புல. ஃபர்ஸ்ட் வந்து போற்றுதலுக்குரிய புஸ்ஸி, லாட்ரி நாயகர், ஐஆர்எஸ், அருண்ராஜ் இவங்க எல்லாம் பேசி ஆளுக்கு மூணு நிமிடம்.
ம். அந்த பொருளாளர்னு ஒருத்தனை போட்டு வச்சிருக்காங்க, எதுக்குன்னு தெரியல பாவத்தை, எங்கேயுமே விட மாட்டேன் உள்ள, இன்னைக்கும் உள்ள விடலைன்னு சொல்லி கதறிட்டு இருக்கா.
இல்ல மேடையில கிடையில ஏறி பேசுனா நியூஸ்ல மூஞ்சிய கிஞ்சிய காட்டினாதான் போலீஸ்காரங்களுக்கும் தெரியும்.
தெரியும்.
நீ பாட்டுக்கு வந்து நின்னா தாடி பாலாஜி வந்தா விடுவாங்களா?
அதான்
அது மாதிரிதான் புடிச்சு நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் தான் பொருளாளர் அப்படின்னு சொல்லி சரி பாவம் இப்ப இவங்க ஏறி பேசுறாங்க.
இது இதோட மூணாவது தடவை பாவத்தை.
செங்கோட்டையனும் இன்னைக்கு பேசிட்டார். ஏன்னா பாண்டிச்சேரியில அவரை பேச உள்ள இன்னைக்கு வந்து செங்கோட்டையனை ஒரு மூணு நிமிடம், எல்லாரும் மூணு நிமிஷம் பேசிருங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அதுக்கு மேல அவர் பேச மாட்டாரு. அப்புறம் நீங்க ஜாஸ்தி பேசுனீங்கன்னா அதை வேற பத்திரிகையில எழுதுவாங்க அப்படின்னு ஒண்ணு போட்டுங்க.
ஆமா.
அப்புறம் தொடர்ச்சியா அவருக்கு வந்து நீங்க மூணு நிமிஷத்துல முடிச்சிடுறீங்க, மூணு நிமிஷத்துல முடிச்சிடுறீங்கன்னு எல்லாரும் கிண்டல் பண்றது வந்து ஆரண்ய காண்டத்துல பெரியவர் இருக்காருல்ல, அவருக்கு வந்து என்னதான் பெரிய டானா இருந்தாலும் அந்த வார்த்தை வந்து சுருக்குன்னு குத்திரும்.
ம். ஆமா. ஏன்னா ஆமா.
அதனால இந்த இன்னைக்கு மூணு நிமிஷம் முடிக்கக்கூடாது, மாத்திரையை போட்டாவது ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ட்ரை பண்ணிடுறேன்,
ம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசிக்கிட்டு இருப்பான், அப்புறம் வந்து அப்படிங்கிற மாதிரி.
அது மாதிரி ஒண்ணு ட்ரை பண்ணிட்டார். அதனால இன்னைக்கு வந்து ஒரு முப்பது நிமிஷத்துக்கு போயிருச்சு.
ம்.
அது நேத்தே நம்ம பேசிட்டோம், இனி மஞ்சள்ல இருந்தா ஆரம்பிப்பான். ஏன்னா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு மிக சிபிஐயா வரணும்.
ஆறாம் கிளாஸ் பாட புத்தகத்தை பார்த்தா தெரிய போகுது.
சாட் ஜிபிடில போய் ஈரோட்டின் சிறப்புகள் என்ன, ஈரோட்டில் பிறந்த பெரிய மனிதர்கள் யார், இதுதான் முக்காவாசி.
ம். ம். ஆமா.
தொடங்குனா மொதல் பதினஞ்சு நிமிஷம் போர் பிளேவே இதை தான் பண்றீங்க. அப்ப இதை கண்டுபிடிப்பதற்கு ஒன்றும் பெரிய கம்பசூத்திரமா?
ம்.
அப்ப நேத்தே சொன்னான் மஞ்சள்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கு ஏறி மஞ்சள் தான் ஈரோடுனாலே, அதை உங்ககிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுறது அப்படின்னு ஆரம்பிச்சு, ஏன் ஒட்டுமொத்த ஸ்பீச்சையும் அடுத்து எங்க வருவாப்ல, எதெல்லாம் தொடுவாப்லன்னு நான் ட்விட்டர்ல போட ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம். ம்.
அவர் பேசுவதற்கு முன்பே அவங்க குழம்பிட்டாங்க. அண்ணன் பேச்சு லைவா வர்றதுக்கு முன்னாடியே என்ன பேசுறாங்கிறது இவன் போடுறான்னா ஒருவேளை இவன் ஸ்லீப்பர் செல்லோ.
ம். ம். உள்ள இருந்து எவ்வளவு தகவல் போதோ?
ஒருத்தன் சொல்றான் இவன் வந்து திமுக இருக்க தவெக ஸ்லீப்பர் செல். அட பைத்தியக்கார தற்குறி, அப்படி கூட நீ லாஜிக் வச்சினா தாவேக்கால எவனோ திமுக ஸ்லீப்பர் செல் இருக்கான்னு தானடா சொல்லணும். என்ன ஏன்டா கொண்டு போய் உங்க கவுண்டமணி சொல்லுவாரு, டேய் நான் அது இல்லடா அப்படிங்கிற மாதிரி. என்னாலேயே கெஸ் பண்ண முடியாத ஒண்ணு இருந்துச்சு. வள்ளுவர் கோட்டத்தை காட்டுக்கும் அக்கறையை வாழ்வாதாரத்தில் காட்ட மாட்டாயா அப்படின்னு வானாக்கு வானா போட்டு சம்பந்தமே இல்லாம வள்ளுவர் கோட்டம்னா யாருக்கு சங்கிக காண்டாகிறாங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு.
ம். வானாக்கு வானா போட்டு, ஊனாக்கு ஊனா போட்டு.
வள்ளுவர் கோட்டத்துக்கு இவன் இந்த ஆள் எதுக்கு கோவப்படுறாருன்னு பார்த்தா இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துல பராசக்தி ஆடியோ லான்ச் நடக்குதான்.
ஓ! அந்த சிரிப்பு.
துப்பாக்கியை கொடுத்தும் அந்த துப்பாக்கியை திருப்பி தனக்கு புறவுக்கே வச்சு சுட்டுப்புட்டாப்புல சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற கடுப்புல அது எப்படி வள்ளுவர் கோட்டத்தை ஆடியோ லான்ச்சுக்கு விடலாம் அப்படின்னு.
ம். அதுக்கு தாங்க வந்து அவ்வளோ கோடி செலவு பண்ணி வள்ளுவர் கோட்டத்தை கண்டுக்காம அதை வந்து அது இருந்த நிலைமை என்ன, அதிமுக ஆட்சியில உள்ள வந்து மனுஷன் போக முடியாது.
ம் விஜய்க்கு தெரியாதா? விஜயும் கவுண்டமணியும் ஒரு படத்துல வந்து காலை வேலை வெட்டி கிடையாது.
அதான்
அப்ப வந்து ரெண்டு பேரும் பகல்ல ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு வந்து வள்ளுவர் கோட்டத்துல தேருக்கு பக்கத்துல உட்காந்துக்குவாங்க.
கோயம்புத்தூர் மாப்பிள்ள. அதான் அந்த வள்ளுவர் கோட்டத்தை தான் இப்போ சீரமைச்சு உள்ள வந்து ஒரு ஏசி ஹாலை வந்து ரெடி பண்ணி ஒரு மற்ற யார் வேணாலும் பொதுமக்கள் வந்து அந்த அரங்கத்தில் நிகழ்ச்சி நடத்தணும்னா பணம் கட்டி நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அளவில் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க பண்ணுறாங்க. இவங்களுக்கு என்ன
திமுக கவர்மெண்ட் நடத்துதா கண்காட்சி நடத்துதா?
ம்
இந்த வடிவேல் கேப்பாப்ல.
காணாக்கு காணாக்கு.
இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர்கிட்ட போய் நிருபர்கள் விஜய் இந்த மாதிரி நீங்க கவர்மெண்ட் நடத்துறீங்களா கண்காட்சி நடத்துறீங்களான்னு கேட்கிறாப்புல.
ம்.
அவர் ஒரு கேள்வி, இது மாதிரி அந்த ஆளை நிப்பாட்டி எப்பயாவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? நிருபர் அடுத்து
நீ கட்சி நடத்துறியா இல்லை பண்றியா அப்படின்னு கேட்டிருக்கியா?
அரசியல் பண்றியா அராஜகம் பண்றியான்னு வடிவேலு பேசுனதுதான் கவர்மெண்ட் நடத்துறீங்களா கண்காட்சி நடத்துறீங்களான்னு இவர் வந்து இவருடைய மாடுலேஷன்ல சொல்றாரு. நிருபர் அதுக்கு சொல்றாரு, இல்லைங்க சார் அவர் அதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
விஜய் வந்து கவர்மெண்ட் நடத்துறீங்களா இல்ல கண்காட்சி நடத்துறீங்களான்னு திமுக பார்த்து கேட்டிருக்காரு இன்னைக்கு.
என்னைக்காவது நீங்கள் ஏதாவது மாதிரி கேள்வி கேட்டிருக்கீங்களா?
இல்ல சார், அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது.
ஒரு வாட்டி பேச விடுங்க பாப்போம்.
எங்கிட்டையும் சைக்கிள் இல்லாத போவா எட்டனாக்கு தர்றேங்கிற மாதிரிதான் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாராம். வாய்ப்பு அவன் வாய்க்குள்ள கொண்டு போய் மைக்க விடணும்டா, அந்த ஆள் வாய்ப்பு கொடுக்கணும்னா அவர் எதிர்பார்க்கிற சில விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கா?
இருக்கணும்.
அது உங்ககிட்ட இல்ல. அப்ப உனக்கு எப்படி அவர் வாய்ப்பு கொடுக்கும்? நீ வந்து வாய்ப்பு கேட்டா நீ போ, வாய்க்குள்ள மைக்க விட்டு கேள்வியை கேளு, இந்த மாதிரி நாலு கேள்வியை போய் கேட்டு ஒரு நாளாவது கேள்வியை கேட்டுட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டார். இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
ஆமா,
இவன் வந்து ஒன்னு பேசுவாப்லையா, பத்திரிகையாளர்களே சந்திக்க தேவையில்லையா?
இல்ல அதுல கருத்தியல் ரீதியா இப்ப நவோதயா பள்ளி வரப்போகுது, இந்த மாதிரியான அது பண்றாங்க இது பண்றாங்க, திருப்பரங்குன்ற விவகாரம், இது சம்பந்தமா அரசை விமர்சனம் பண்ணா அவர் வந்து துணை முதலமைச்சர் பதில் சொல்லுவாரு. கவர்மெண்ட் நடத்துறியா கண்காட்சி நடத்துறியான்னு கேட்டா இதுக்கு என்ன பதில் சொல்றது?
தவெக ஒரு பொருட்டே இல்லாத போது அதை பார்த்து கதறுவது ஏன்?
ம்
மாறு வேஷத்தில் மை மறு வைத்துக் கொண்டு மீடியாவில் உங்க ஆட்களை வைத்து பேசுவதெல்லாம் மக்களுக்கு தெரியும்.
ம்
என்ன பிரச்சனையே என்னன்னா, என்னை எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. ஆசாமிக்கு பிரச்சனை என்னன்னா, யூடியூப்ல டிபேட்ல இவருடைய கோமாளித்தனங்களை கிண்டல் பண்றாங்க பாத்தீங்களா, அதை அவரால் தாங்கிக்கவே முடியல. எங்களை வந்து மறு வச்சுட்டு வந்து கிண்டல் பண்றீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாம இல்ல.
பொதுவா அந்த ஹீரோக்களாக இருந்துகிட்டு அரசியலுக்கு வரவங்க வந்து இந்த பிரச்சனை இருக்குங்க. எம்ஜிஆருக்கு அப்படிதான், யாராவது இது பண்ணா தூக்கிட்டு போய் வச்சு அடிக்கிறது. அவருக்கு வந்து என்னன்னா, அவர் ஜெயிச்சிட்டாரு, நீ ஜெயிக்க போறது இல்லை, அது ஒரு விஷயம். அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணாருன்னா, தன்னை பற்றி யாராவது விமர்சனம் பண்ணா, திமுக பேச்சாளர் விமர்சனம் பண்ணா கட்டி தூக்கிட்டு வந்து தோட்டத்துல வச்சு அடிக்கிறது, இதுதான் அவருக்கு வேலையை வச்சுக்கிட்டு இருந்தாப்புல.
சிஎம்மா இருந்தப்ப
சிஎம் இருந்தப்ப இந்த வேலை தான். அது மாதிரி வந்து ஒரு ஒரு எப்பயுமே வந்து
இல்ல சினிமா அடிப்படையில கிண்ண ஓடுற தண்ணியில மூஞ்சியை பார்த்த மாதிரி வச்சிருக்கான் அப்படின்னு ஒருத்தன் பேசி விட்ட பிஸ்மி மாதிரி ஆளுங்க பேசுறாங்கன்னா கூப்பிட்டு காசை கொடுத்து கோல்டு காயினை கொடுத்து நீ போய் நல்ல விதமா பேசுன்னு அனுப்பி விடுறது ரொம்ப சுலபம்.
ம்
அவங்க இதை பண்றதே வந்து இப்ப கஞ்சா சங்கர் பண்ற மாதிரி தான், உன்னை முதல்ல வந்து இழிவுபடுத்துறது.
ஆமா,
அப்ப நீ டீலுக்கு வருவ, டீலுக்கு வந்தா காசை வாங்கிட்டு எந்த வாயால உன்னை கேவலமா பேசணும் அதே வாயால புகழ்ந்து பேசுறது, இதுதான் எங்களுடைய பிசினஸ் மாடல்.
ம் புகழ்றது. ம்
இந்த மாடல் வந்து அரசியல்ல ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
ம்
அரசியலில் கருத்து சொல்பவர்கள்ல கணிசமானவர்கள் அவர்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு. சங்கிகளா இருக்கட்டும், திராவிட இயக்க ஆதரவாளர்களா இருக்கட்டும், அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு, அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கிறது அவங்க ஏற்றுக்கொண்ட ஐடியாலஜியின் பார்ப்பட்டது. அவங்கள கூப்பிட்டு பிஸ்மி டீல் பண்ற மாதிரி, வலைப்பேச்சு டீமை டீல் பண்ற மாதிரி கோல்டு காயின் கொடுத்தெல்லாம் கரெக்ட் பண்ண முடியாது. அப்போ இது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனா மாறுது. என்னை இப்படிலாம் சொல்றாங்க, என்னை பைத்தியக்காரன் தற்கூரிங்கிறாங்க, எனக்கு அறிவே இல்லைங்கிற உண்மையை போய் மீடியால சொல்றாங்க, நான் சினிமால இத்தனை வருஷம் கோல வச்சிருக்கேன், நான் இப்படிப்பட்ட தற்கொலையா இருந்தா அப்பயும் இருந்தேன், அப்பெல்லாம் யாருமே என்ன சொல்லல, சொல்லாம நான் பாத்துக்கிட்டேன், என்னை லொல்லு சவால் இந்த மாதிரி கிண்டல் பண்ணா கூட எங்க அப்பா விட்டு போன் பண்ணி விஜய் டிவியை மன்னிப்பு கேட்க வைப்பேன், இதுல அதெல்லாம் பண்ண முடியல, அதனால நான் வந்து இதை மேடையில உங்ககிட்டயே சொல்றேன், முறையிடுறேன், நான் எனக்கு வேற யார் இருக்கா?
ம் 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 ம்
அதுக்கப்புறம் வந்து எதிரிகள் வந்து ஏன் வந்து அதிமுகவை எதிர்ப்பதில்லை பாஜகவை எதிர்ப்பதில்லைங்கிற கேள்விக்கு வந்து பதில், அதுவும் அவருக்கு ஒரு விமர்சனமா படுது.
ம்
என்ன திரும்ப திரும்ப நான் ஏன் பாஜகவை அதிமுகவை எதிர்க்க மாட்டேன்னு கேக்குறீங்க, அது உங்களுக்கே தெரியாதா?
ம் ம் நான் ஆமா, நான் ஏன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் போட்டி போடல, கட்சி ஆரம்பிச்சது எப்ப, ஏன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருது இல்லை பாஜக எதிர்த்து நீ பேச வேண்டிய கட்டாயம் வந்திருக்கும்ல, அதனாலதான் போட்டி போடல.
எதிர்த்தா என்ன ஆகும்னு? ம்
நீ நீ எவ்வளவு பெரிய பிராடுகாரன்னு தெரியாதா?
எதிரி எதிரிகள் யார் என்பதை நாங்க சொல்லிட்டு தான் வந்திருக்கோம், அவங்கள மட்டும்தான் எதிர்ப்போம்.
ம் ம்
அதுலயும் வந்து எதிரிகள்னு ரெண்டு பேர்த்த சொல்லியாச்சுங்க.
ம் அரசியல் எதிரி.
ஒன்னு கொள்கை எதிரி, அரசியல் எதிரி. அரசியல் எதிரி மட்டும்தான் எதிர்த்துட்டு இருக்கோம்.
ம்
ஏன்டா கொள்கை எதிரி எதிர்க்கலன்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம்.
ம்
களத்தில் இல்லாதவர்களையும் களத்துக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களையும் எதிர்க்க முடியாது.
ம்
களத்துல அதிமுக இல்லையா, அதனால அதை இருக்க முடியாதான்.
ம்
களத்துக்கு சம்பந்தமே இல்லாதவர் யாருன்னா பாஜகவா.
ம்
தமிழ்நாட்டில் கடந்த ஒரு மாதமாக ஒரு மத கலவரத்தை தூண்டுவதற்கு தினந்தோறும் வேலை பார்க்கிறார். இன்றைக்கு வரைக்கும் கோர்ட்ல ஹியரிங் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா
இதற்கு அடுத்து பாண்டிமுனி கோயில்ல இன்னைக்கு கெடா வெட்டக்கூடாதுன்னு ஒரு நூலாண்டி கேச போட்டு வச்சிருக்கான்.
ஆமா
பாண்டிமுனி கோயிலுக்கு ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னா, அதாவது இவங்க ஒண்ணு தெளிவா பண்றாங்கங்க. இது வந்து திருப்பரங்குன்றம் கேஸ்ல சட்டபூர்வமான தீர்வுக்கான வழி இல்லைனாலும் யார்கிட்ட போட்டு எது நமக்கு வாகான தீர்ப்பை வாங்க முடியும், அதை வைத்து கலவர திட்டங்களை.
ஒரு அண்ட்ரஸ்டிங்க. ஒரு இது வந்து இப்போ ஒன்றும் இல்லைங்க, பாண்டி கோயிலில் வந்து மதுரை பாண்டி கோயிலில் கெடா வெட்ட நிறுத்துறதுங்கிறது கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு சம்பவம்.
ம் ம்
அப்படிலாம் ஒரு மதுரைக்குள்ள ஒரு ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய கலவரம் ஆகும் தெரியுங்களா? தெரு தெருவுக்கு எப்படி இந்த க மாட்டுக்கறிக்கு தடை விதிக்கிறோம்னு சொன்னப்போ கேரளாவில் நடந்துச்சு இல்லையா, ரோட்லேயே ம இது வெட்டினாங்க, அது மாதிரி ஆகி போகும். தினமும் முப்பது கடை, நூறு கடை, ஆயிரம் கடான்னு வந்து வெட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் வந்து
ஒண்ணும் இல்லைங்க, மதுரையில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் மாதிரியான சாதிகளை இனி நாளையிலிருந்து அப்படியே சைவ உணவு பிரியர்களாக மாத்தி அவங்களை அசைவம் சாப்பிட விடாம பண்றது இதுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை.
அதான் இந்த தகவல் அதான் இந்த தகவல்லாம் புளோரிடன்ஸுக்கு போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு தெரியல.
பெரிய சாதிகளை வெஜிடேரியன் ஆக்குறது தெரியல.
இந்நேரம் இந்நேரம் வந்து ஒரு அதுக்காகவே ஒரு நாலு கடை வெட்டி விட்டுருப்பாங்க.
கெடா வெட்டுறதோட நிப்பாட்டினா பரவாயில்ல.
அதான் அடுத்த சம்பவத்துக்கு நடந்துடும் அப்புறம்.
இப்ப இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது அவங்க வந்து களத்துக்கே சம்பந்தம் இல்லாதவர்கள். அதாவது நீதித்துறையை முழுமையாக கையில் வைத்துக் கொண்டு, அரசு நிறுவனங்கள் அத்தனையும் கையில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவை அடுத்த தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவை களத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், எனவே நான் அவர்களை எதிர்க்க மாட்டேன்னு ஒரு வியாக்கியானம் சொல்றேன்னா, அப்புறம் நான் எத்தனை நிமிஷம் பேசுறேன், நான் எப்படி பேசுறேங்கிறதெல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க.
ம் ம்
நான் எத்தனை நிமிஷம் பண்ணா உங்களுக்கு என்னங்க, அதுல இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் பாருங்க.
ம் ம் என்ன என்ன சொல்ற? ரெண்டே ரெண்டு பேத்து தான் போட்டி, இதெல்லாம் சொல்ல போற
அது ஒரு பொண்ணு வந்து இன்னைக்கு உங்க தலைவர் என்ன பேச போறாருன்னு கேட்டா அவர் எப்பவும் ஒன்னே ஒண்ணுதாங்க பேசுவாரு, ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி.
போட்டியா முடிஞ்சிருச்சு.
அது வந்து பெருமையா சொல்லுது. ஆனா அதுக்கு கூட தெரிஞ்சிருக்கு இவனுக்கு அந்த ஒரு வரியை தவிர வேற எதுவும் தெரியாது.
இந்த செவன் ஜியில சொல்லுவான்ல, டேய் உனக்கு பேட்டிங்கும் வரல, ஒரு வாடாலாம் கேட்க மாட்டேங்கிறங்கிற மாதிரி தான் இருக்கு.
விஜய் வந்து எந்த டாபிக் பேசுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க?
எப்பயுமே ரெண்டே டாபிக் தான், ஒன்று டிஎம்கே, ஒன்று டிவிகே.
தரக்குறைவாக பேசுவதுதான் அரசியல் என்றால் அது எனக்கு நன்றாகவே வரும், வேண்டாம் என விட்டு வைத்திருக்கிறேன்.
ம் ம்
இதுவும் வடிவேல் டைலாக் தான். இது எல்லாமே அந்த வண்டுமுருகன் காமெடியில வர்றது. அடாவடி அரசியல் எனக்கும் பண்ண தெரியும், பண் காட்ட மாட்டேன், காட்ட தெரியாது. அதே தான் வந்து எனக்கு உங்களை விட நல்லா பண்ண தெரியும், அப்புறம் உங்களுக்கு எனக்கு வித்தியாசம் இருக்காதுங்கிற காரணத்துக்காக நான் பண்ணாம போறேன் அப்படிங்கிறது.
ம்
மக்களுக்கு ஒன்று என்றால் விஜய் வந்து நிற்பான்.
ம்
இதுக்கு வாயில கூட கரூர்காரங்க சிரிக்க மாட்டாங்க, திரும்பி நின்னு ரெண்டு நிமிஷம் சிரிச்சுட்டு போவாங்க. நாங்கள் வாயிலேயே வடை சுடுவதற்கு திமுக அல்ல டிவிகே அப்படி கத்துறது.
ம்.
நாங்க என்ன வாயிலேயே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா?
உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா.
டிவிகேடா
வந்துட்டான்டா.
ஹீரோ இன்ட்ரோடக்ஷனா மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன்.
அத
ஜாகுவார் தங்கம் ஒரு தடவை சம்பந்தம் இல்லாம மைக்ல பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு தமிழான்னு கத்து வரல.
ம். அது எப்பயுமே பண்றது தான். அந்த பின்னாடி இந்த அம்மா ஓவர் ரியாக்ஷன் கொடுத்து அதை வைரல் ஆக்கி விட்டுருச்சு. இதுல இன்னொரு விஷயம், செங்கோட்டையன் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அம்மாவுக்கு வந்து எப்பயுமே ஒரு இது இருக்கு, திமுக இல்லை இல்லை அது கடைசியா திமுகவை வந்து தீய சக்தின்னு தான் குறிப்பிடுவாங்க, அதை நீங்க வந்து ஹைலைட் பண்ணணும்னு சொல்லி முத நாளே சொல்லி கொடுத்து, முத நாள் வந்து வரும்போதே எழுதிட்டு போய் மனப்பாடம் பண்ணி அதை வந்து எவ்வளோ வெறியோட கத்துறாரு பாருங்க.
குலாப் ஜாமுன் பிடிக்கும்னா சொல்லுவாங்க. ம்.
திமுக தீய சக்தியில எது என்ன தீய சக்தி பண்ணாங்க? திமுக தீய சக்தினா சமூக ரீதியாக சமூக நீதிக்கு எதிராக நடந்துச்சா? சனாதனத்தை கொண்டு வருவோம், அப்போ வர்ணாசிரம அமைப்பு முறையை வந்து காப்பாற்றுவோம்னு சொல்லி திமுக சொல்லுச்சா?
ஆரியர்களுக்கு தீய சக்தி, அது தீய சக்தி, நான் தூய சக்தி.
ம்.
இதெல்லாம் எவன்டா எழுதி கொடுக்குறான்?
இல்லை, அந்த தீய சக்தி.
இதை எவன் எழுதி கொடுக்குறான்? அந்த மூக்கு புடப்பானவன் எவன் எனக்கு நல்லா தெரியும். அவனுக்கு இன்னொரு நாள் நான் வச்சுக்கிறேன். செங்கோட்டையனை போலவே பல பேர் வந்து ரிட்டையர்டான பீஸுகள்லாம் வர்றாங்க.
ம். ம்.
இந்த ஆர்மில இருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்தா ஏடிஎம்ல வாட்ச்மேன் வேலை கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி நம்ம வந்து இந்த வேலையை கொடுத்து உட்கார வைப்போம்.
ம்.
எப்ப பார்த்தாலும் நான் பேசுறத சினிமா டைலாக் போலவே இருப்பதாக சொல்றாங்க.
ம்.
முதலமைச்சர் கூட அடி சமீபத்துல ஒரு சினிமா டைலாக் சொன்னாரு, கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
அது மட்டும் சினிமா டைலாக் இல்லையா? அது என்ன சிலப்பதிகாரத்திலிருந்து எடுத்ததா?
ம். ம்.
அவர் ஏன் கேரக்டர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்ல, தமிழ்நாட்டுடைய கேரக்டரை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறீங்களேன்னு பாஜகவை நக்கல் அடிக்கிறார்.
ம். அவரு பேச்சையே நீ புரிஞ்சுக்காம கேனத்தனமா கேட்டிருக்க.
இவன் பார்த்திருக்கவே மாட்டான். நாஞ்சில் சம்பத் இவன் பார்க்க மாட்டாங்க, இவன் எழுதி கொடுக்கறத மட்டும்தாங்க பார்ப்பான்.
இல்ல, செவுத்த பார்த்து செவுத்த பார்த்து உட்காந்துருப்பாரு, டிவியை பார்த்தா உட்காந்துருக்கலாம் அதுக்கு.
இதுக்கு இடையில வந்து ஒரு டயலாக் பல இடங்கள்ல மறந்து போயிருச்சு.
ம்.
ஒருத்தன் ஸ்பீக்கர்ல ஏறிட்டான், உச்சியில் நின்று ஆட்டி ஆட்டி காட்டுறான்.
ம்.
அவன் அங்கிருந்து என்ன சொல்றாங்கிறது விஜய்க்கு வேற புரிய மாட்டேன், வேற யாருக்கும் புரியல. நாம பாக்குறோம் அவன் ஏதோ ஒரு சிக்னல் கொடுக்குறான், ஆளும் ஒரு சைஸா இருக்கான்.
ம்.
ஆனா விஜய் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாரு, அவன் உம்மா கேக்குறான், இவன் உம்மா கொடுத்தாதான் இறங்குவான்னு புரிஞ்சுக்கிட்டு விஜய் வந்து அதை வந்து நுட்பமா டீல் பண்ணாப்ல.
ம். ம்.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. Okay, thank you thank you. கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
இந்த ரெண்டுன்னு ஒரு படம் இருக்கும், அதுல வந்து ஒரு குரங்கு வந்து பயங்கர அட்டூழியம் பண்ணும், யாரு சொன்னாலும் கேட்காது.
வடிவேலு சொல்
வடிவேல் வந்து அது சொன்னோன்ன உள்ள போயிரும்.
உள்ள போயிரும்,
அது வந்து கிளாமர் அப்பீல் சென்ட்.
அதான்
விஜய் வந்து இதுங்களை பல வருடமாக கிளாமர் அப்பீல் அடிச்சு ரெடி பண்ணி டியூன் பண்ணி வச்சிருக்க.
ட்ரீட் பண்ணி வச்சிருக்கு.
இப்ப அந்த ஆள் சொல்றாப்புல, கீழே இறங்குனா தான் முத்தம் கொடுப்பேன், உம்மா வேணும்னா கீழே இறங்கு.
ம். உம்மா கொடுப்பேன். ம். ம்.
அது சொன்னோன்ன அது கிளாமர் அப்பீல் அடிச்ச எஃபெக்ட் வந்து சரசர சரசரன்னு இறங்கிருச்சு.
இறங்கிருச்சு.
ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க.
அதான்.
முத்தம் கேட்டா அந்த பழைய ப எயிட்டிஸ் படங்கள் எல்லாம் நாயகன் முத்தம் கேட்பான், அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு நாயகி.
அப்புறம் அதான்.
அது மாதிரி நீங்க கீழே இறங்குனா தான் கொடுப்பேன். அப்புறம் இன்னும் குழந்தைகளை தூக்கிட்டு வந்துச்சுங்க கொஞ்சம். அது அது இப்ப பார்க்க இப்பெல்லாம் பாவமா கூட இருக்க மாட்டேங்குது.
கர்ப்பிணி.
அது ஒரு யாக்கானம் சொன்னான், ஆனா வீட்டுல விட்டுட்டு வர முடியும், புருஷன் செருப்புல அடிக்கிறான், போறது விஜய் பார்க்க போறையில அவனே சோறு போடுவான், தூக்கிட்டு போடி புள்ளையன்னு அவன் கையில ஏத்தி கொடுத்துட்டுறான்.
ம். ம். அதான்.
இதுக தூக்கிட்டு வந்துட்டு எத்தா சாப்பிட்டுங்க புள்ள தானே,
ம். அதுல ஒண்ணு ஒண்ணுலாம் வந்து வயித்துல ஒண்ணு, கையில ஒண்ணு.
கை நாலு மாச குழந்தைய தூக்கிட்டு வராளுங்க.
ம்.
நான் திட்டக்கூடாதுன்னு தான் யோசிக்கிறேன்.
இல்ல அது இது வந்து ஒரு குரூரமா கூட இருக்கலாம். செத்தா இருபது லட்ச ரூபா கிடைக்கும்னு கூட யோசிக்கலாம்ல.
அப்புறம் அப்புறம் சொல்றாங்கன்னா சொல்லாம இருப்பாங்களா?
ஆ. எத்தனை அந்த ஆளே சொல்றாப்புல, வராதீங்கன்னு சொல்றாப்புல, கூட்டம் நடத்துற ஆளே சொல்றாப்புல, மீறி இவ்வளவு எடுத்துட்டு போற ஆளுன்னா.
இன்னொருத்தன் வந்தான், கரூர் சம்பவத்துக்கு காரணம் விஜயும் கிடையாது, ஆளுங்கட்சியும் கிடையாது, போலீஸும் கிடையாது.
ம்.
விஜய் ஜாதகத்துல ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான்.
ம்.
யாரு சார்? புஸ்ஸி ஆனந்தா.
ம்.
குரு, குரு தான் காரணம்.
ம். ம்.
அவனை புடிச்சு ஜெயில போடுங்க, எல்லாம் கிளியர் ஆயிரும்.
ம்.
கரூரில் நடந்த சம்பவம் வந்து அது யாருமே பொறுப்பு இல்லை, விஜயும் பொறுப்பு இல்லை, எங்கள் தலைவரும் பொறுப்பு இல்லை, வேறு எதிர்க்கட்சி யாரும் பொறுப்பு இல்லை. அவருக்கு அவருடைய ஜாதகத்தில் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு, அது வந்து அந்த தவறை பூரா செய்து முடித்தது தேவகுரு தான் இந்த தவறை செஞ்சார். அவருக்கு ஜெயிலில் பிடிச்சி போடுங்க.
இன்னொன்னு விஷம் வைக்க போறேன்னுச்சு.
நான் வந்து ரெண்டு டைம் போட்டேங்கண்ணா. முதல்ல ரெட்டலைக்கு போட்டேன், அப்புறம் seeman உக்கு போட்டிருக்கேன். இந்த வருஷம் விஜய் அண்ணனுக்கு நான் ஓட்டு போடுவேன். எங்க வீட்டுல ஒன்பது பேர் இருக்காங்க, ஒன்பது பேர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு சோறுல விஷம்தான்.
வீட்டுக்கு.
எங்க வீட்டுல ஒன்பது ஓட்டு இருக்கு, விஜய்க்கு போட மாட்டேன்னு சொன்னீங்கன்னா சோத்துல விஷம் வைக்கிறத தவிர எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு வெளிப்படையாக அறிவிச்சு.
ம். ம். ம்.
அது சொன்ன ஒரு மேட்ரு கவனிக்க வேண்டிய ஒன்று. நான் வந்து முன்ன
இல்லைங்க, இதெல்லாம் வந்து பார்க்கணுங்க. ஏன்னா ச- அந்த நூறாவது நாள் படம் பாட்டு தான் வந்து நான் வந்து வீட்டில் இருந்த ஒன்பது பேர்த்த வெட்டு கொண்டேன்னு வந்து வாக்கு மூலம் கொடுத்தேன். அது மாதிரி இது பண்ணிக்கின்னு இப்போ தொலைஞ்சிட போகுது. ஏ?
அதான் அது சொல்லுது, நான் முன்ன ரெட்டலைக்கு ஓட்டு போட்டேன், அதுக்கப்புறம் seeman உக்கு, இந்த விஸ்கா விஜய்க்கு.
ம். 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 கரெக்டான ஃபார்ம்ல இருக்கு, அப்படியே போ.
தமிழ்நாட்டு அரசியலில் ச சமூக நீதியால் எரிச்சலுறக்கூடிய ஒரு வாக்கு வங்கியுடைய பத்தாண்டு கால டிரான்ஸ்பர்மேஷன்ங்கிறது இந்த பொண்ணு சொல்றதுதான்.
ம்.
ரெண்டு ஓட்டு போட்டிருக்கு, இது மூணாவது ஓட்டு.
ம். ஏன்னா
ரெண்டு ஓட்டுக்கு பத்து வருஷம். அதாவது ரெண்டாயிரங்களின் இறுதி வரைக்கும் இவர்களை எல்லாம் ஜெயலலிதா மிகச் சிறப்பாக இளைஞர்கள், இளம் பெண்கள் பாசறை இது மாதிரி போட்டு இளைஞர்களையும் அந்த கட்சிக்குள்ள வச்சிருந்துச்சு. ஈழப்போர் தொடங்கி அது ஒரு மெயின் டாபிக்காக மாறியதிலிருந்து seeman பக்கம் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஆண்டசாதி இளைஞர்கள் இருக்கார்கள், அவர்களுடைய அடிப்படை விருப்பங்களான சாதிய உயர்வு நிலை, தமிழ்ச்சாதி பெருமை, வலதுசாரி ஐடியாலஜி இவற்றையெல்லாம் காட்டி இழுத்து செல்வதற்கு சரியான ஆளாக seeman வந்ததுனால நேரடியாக அது அந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர். அதுவும் குறிப்பாக ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு இந்த இடப்பெயர்வு மிக வேகமாக நடந்துச்சு. அதை தான் வந்து seeman உடைய வாக்கு வங்கி உயர்வுங்கிறது ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு வந்த தேர்தல்கள்ல தான் ரேபிடா நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
டக்கு டக்குன்னு டபுள் ஆனது.
சோ அந்த கூட்டம் இனி விஜயை நோக்கி நகரும். அதனாலதான் seeman வந்து இருக்கிற வேலையெல்லாம் விட்டு இது ஏன் அடிக்கிறதுக்கு தனியா சாட்டையை செட் பண்ணி நீ வேற எந்த வேலையும் பார்க்க வேணாம், இந்த அணில் வேட்டையில மட்டும் ஈடுபடுன்னு நெத்தியில டார்ச் மாட்டி அனுப்பி விட்டுருக்காங்கன்னா இதுதான் அதுக்கான காரணம்.
ஆமா.
அப்புறம் விஜய் வந்து ட்ரிகர் ஆகிற மேட்டர்களை பாருங்களேன். எங்களை தற்குறின்றாங்க, நான் மூணு நிமிஷத்துல முடிச்சிட்டேங்கிறாங்க.
ம். ம்.
பாண்டிச்சேரியில பேசிய போது அவனுடைய தொண்டர்களே வந்து விஜயுடைய தொண்டர்களே அப்படி ஒன்றும் சுரத்தா இல்லை, சிலாக்கியமாக இல்லை, பேசாம பேசாமலே இருந்திருக்கலாம்.
ம். பேசாம அரசியலுக்கு வராமலே இருந்திருக்கு. ம். ம்.
அதுக்கப்புறம் நேத்து ஒருத்தன் போட்டான், நாளைக்கு ஸ்பீச்சை தானே முழுமையா நம்பி இருக்கேன், மலவோல் நம்பி இருக்கேன், மறுபடியும் கிரிஞ்சு ஏதாவது பண்ணி விட்டு போயிடாத அப்படின்னு.
ம். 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 ம்.
இப்போ இதற்கு பதில் சொல்லுவது சோசியல் மீடியாலையும் மீடியாலையும் இவருடைய கோமாளித்தனங்களை அட்ரஸ் பண்றாங்க இல்லையா, அதற்கெல்லாம் பதில் சொல்லுவதற்கு தான் தன்னுடைய மேடை பேச்சை பயன்படுத்துகிறாங்க தவிர உருப்படியான அரசியல் ஒன்றை பேசுவதற்கோ எழுதி கொடுப்பதற்கோ அங்க ஆளும் கிடையாது. அது விஜயுடைய நோக்கமும் கிடையாது.
ம்.
விஜய்க்கு இப்ப ஒவ்வொரு மேடையாக ஏறி தன்னை ஜஸ்டிஃபை பண்ணணும். எனக்கு தற்குறிங்கிறாங்க, எனக்கு பேச தெரியலங்கிறாங்க, மூணு நிமிஷத்துல பேசுறேங்கிறாங்க, நான் பேசுவதில் டேட்டா எரரு, தகவல் பிழைகள் இருக்குன்றாங்க, அதெல்லாம் இருந்தா என்ன?
ம். ம். இருந்தா என்னன்னா வந்து இருபது பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்க மோகனூரை வந்து மேகனூர்னு படிச்சேன்னா அந்த வழியா தானடா வந்து வண்டியில வந்த, இப்போ வரும்போது கூட போட பார்த்துருக்க மாட்டியா? ஏன் எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தானே கேட்பாங்க.
அப்போ இவ்வளவுதான் அரசியல்.
ம்.
ஏதாவது தீவிரமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, இப்ப திருப்பரங்குன்றத்தை பத்தி ஏன்டா பேசலைன்னு பாண்டிச்சேரி பிரச்சனை எப்ப இப்ப கேட்டுட்டாங்க. பாண்டிச்சேரி பக்கத்து மாநிலம், அது ஒரு யூனியன் பிரதேசம், அதுக்கும் திருப்பரங்குன்றத்துக்கு சம்மந்தம் இல்லை, பேச முடியுமான்னு கேட்டாங்க.
அ- அங்க போய் தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசலாமா? ஆ.
சரி, ஈரோடு எங்க இருக்குது?
ம்.
திருப்பரங்குன்றத்தை பத்தி ஏன் நீ பேச மாட்டேங்கிற? பேச தெரியாது, பேசி பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது, பாஜகவுடைய கோபம் வந்து நம்ம மேல் திரும்பி விடக்கூடாது, நமக்கு அவர்கள் விதித்திருக்கிற வேலை என்ன?
ம். ம். ம்.
தி சுப்பிரமணி திமுகவை கடி அப்படின்னு ஏவி விட்டுருக்காங்க.
கடி.
அந்த ஒரு வேலை உருப்படியாக செய்தால் டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட் அப்படின்னு முப்பது வருஷமா பேர் வாங்கி வச்சிருக்கோம் இல்லையா, அதை BJP யுடைய டைரக்ஷன்லையும் அந்த பேரை நல்ல பேரை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத அவருடைய நோக்கமா இருக்கே தவிர அவருக்கு வந்து இதுக்கு மேல வேற என்ன பண்றதுன்னு தெரியாது.
ம்.
இந்த பேட்டர்ன்களை எல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம். இனி வந்து தொண்டர்களே கண்டுபிடி, நம்ம டீகோட் பண்றது எங்க? அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பொண்ணே வந்து சொல்லுது, எங்க அண்ணன் எப்போ ஒன்னே ஒண்ணுதான் பேசுவார், ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கே, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டி, இவ்வளவுதான் மொத்த அரசியல்.
ம். ம். சிம்பிளா டீகோட் பண்ணி விட்டு போயிருச்சு. இதுக்கு இடையில புசியை வேற பிடிச்சி கிள்ளி விட்டாங்க கன்னத்துல.
உம் கன்னத்துல அது செல்லமா புசியை கிள்ளி பார்த்த தொண்டர்கள்
வலிக்க போகுதுடா.
செவந்து போச்சுங்க.
அப்படியா?
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.